கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு அல் மபுஹத்துல் ஹாமிஸ், 53வது பக்கம். தௌதி ஓஹு லில் அஹ்யாஇ வல் அம்வாத், உயிரோட உள்ளவர்கள் இறந்தவர்களுக்கு பிரியாவிடை கூறுதல் என்ற இந்த தலைப்பு. முடிந்தளவு சுமார் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 50 பக்கங்கள் இருக்கிறது. மிக சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் அந்த செய்திகளை பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி காலகட்டத்தில் சில மிக முக்கியமான நடைமுறைகளை அவர்கள் செய்கிறார்கள். அதிலே ஒன்றாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பகுதியிலே அடிக்கடி என்ன செய்வார்கள், பகி என்கிற மதீனாவிலே அமைந்திருக்கிற மன்னரைக்கு சென்று வருவார்கள். பகியுல் கர்கத், ஜன்னத்துல் பகி அல்ல, அது பிற்காலத்தில் நம்மளால் என்ன செய்யப்படுது, அது பேசப்படுது. உண்மையான பேர் வந்து பக்கியுல் கர்கத். கர்கத்ங்கிறது ஒரு வகை மரம், கள்ளி மரம் வரைக்கும் நினைக்கிறேன். அந்த மரத்துக்கு அங்கே அந்த பகுதியில் நின்ற காரணத்தினால அதிகமாக என்ன செய்யப்படுகிறது, அதோடு சேர்த்து இந்த கர்கத் மன்னரை அப்படிங்கிற பேர் வந்திருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மன்னரைக்கு சென்று அந்த பக்கியுல் கர்கதிலே அடக்கப்பட்டிருக்கிற இறந்து போனவர்களுக்காக வேண்டி பிரார்த்திப்பார்கள். இது ஒரு செய்தி. இரண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போன்று உங்களுக்கு தெரியும், உஹது களத்திலே சுமாராக 70 சொச்சம் சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அங்கும் சென்று என்ன செய்வார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி காலப்பகுதியில உஹதிலே ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களுக்காக வேண்டியும் பிரார்த்திப்பார்கள். இந்த செய்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதுல 8 ஆண்டுகளுக்கு பிறகு, சுமாராக 8 ஆண்டுகளுக்கு பிறகு உஹது களத்துக்கு சென்று அல்லாஹ்வுடைய தூதர் தொழுவித்ததாக ஒரு ஹதீஸ் வருகிறது. அவன் அந்த ஹதீஸை பொறுத்த அளவுல அந்த தொழுவித்தார்கள் என்பதை விட எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கியுல் கர்கதிலே நடந்து கொண்டார்களோ, எப்படி அங்கு போயிட்டு பக்கியுல் கர்கதிலே அடங்கப்பட்டிருக்கிற சஹாபாக்களுக்கு பிரார்த்தனை செய்தார்களோ, அதே போன்றுதான் என்ன செஞ்சிருக்கிறார்கள், உஹது களத்திலும் 8 ஆண்டுகளுக்கு பின்னர் சென்று என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஷஹீதாக்கப்பட்ட சஹாபாக்களுக்கு பிரார்த்தித்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்ம என்ன செய்றோம், சில அறிஞர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பக்கீல் கர்கத்துக்கு போகிற நேரத்தில் சொல்லுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமின் முஃமினீன் வ ஆதாக்கும் மா துஅதூன் கதம் முஅஜ்ஜலூன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன் அல்லாஹ் மக்ஃபிர் லி அஹ்லி பக்கீல் கர்கத். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பக்கீல் கர்கத்திலே அடங்கப்பட்டிருக்கிற அந்த சஹாபாக்களுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் செய்த மிக முக்கியமான பிரார்த்தனை. இதனுடைய கருத்துக்களை சொல்லிட்டு போனா நம்முடைய தலைப்பு முடியாதுங்கிற காரணத்தால அதுகளை நான் அப்படியே விடுறேன்.
அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, பகீஉல் கர்கதுக்கு போனா நாங்க என்னத்தை சொல்ல என்று கேட்ட நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், கூலி, நீங்க சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்ல தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ யர்ஹமல்லாஹுல் முஸ்தக்திமீன மின்னா வல் முஸ்தாகிரீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்குமுல் லாஹிகூன். இது பகீஉல் கர்கதுக்கு மாத்திரமல்ல, பகீஉல் கர்கது மாத்திரமல்ல, பொதுவாக மன்னரைகளுக்கு செல்லுகின்ற நேரத்தில் இந்த பிரார்த்தனைகளை நம்ம என்ன செய்யணும், செய்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இறுதி கால பகுதி இதெல்லாம் அவருடைய மரணத்தினுடைய அறிகுறியாக இருக்கிறது. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த இறந்து போனவர்களுக்கு பிரியாவுடை கொடுக்குறாங்க. இதுக்கு பிறகு என்ன வந்து என்ன செய்ய முடியாது, பிரார்த்திக்க முடியாது, இஸ்திக்பார் செய்ய முடியாது, வந்து உங்களை அடிக்கடி நான் தரிசிக்க முடியாது என்கிற சமீட்சைகளை ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அந்த கடைசி உஹது களத்திலையும் பகீஉல் கர்கத்திலையும் நடந்த அந்த சம்பவம் என்ன செய்து எங்களுக்கு உணர்த்துவதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி என்ன செய்றாங்க, அந்த உஹது களத்துக்கு போயிட்டு பிரார்த்தித்த செய்தியை நம்ம என்ன செய்றோம், ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள்ல நாங்கள் பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, இப்படி தொழுவிச்சதுக்கு பிறகு திடீரென என்ன செய்றாங்க, மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி மிம்பரிலே ஏறி என்ன செய்றாங்க, இன்னி பைன ஐதீக்கும் ஃபரத்துன் லகும், நான் என்ன செய்ய போகிறேன், உங்களை விட நான் முன்னே செல்ல போகிறேன். அப்ப மரணத்தினுடைய அறிகுறியை என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ், உயிரோட உள்ளவங்களுக்கு சுட்டி காட்டுறாங்க. ஏற்கனவே சுட்டி காட்டினது உஹது களத்துல ஷஹீதாக்கப்பட்ட மக்களுக்காக வேண்டி பிரார்த்திச்சது. இரண்டாவதாக பகீல் கர்கதில அடக்கப்பட்டிருக்கிற அந்த கபராளிகளுக்காக ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, இறந்து போனவர்கள்ட்ட இருந்து பிரியாவுடைக்குரிய சமிச்சைகளை காட்டுறாங்க. இப்ப உயிரோடு உள்ள சஹாபாக்களை அல்லாஹ்வுடைய தூதர் அழைச்சு என்ன சொல்றாங்க, நான் உங்களை விட என்ன செய்ய போகிறேன், முன்னே நான் செல்ல போகிறேன். வான ஷஹீதுன் அலைக்கும், உங்களுக்கு நான் சாட்சியாக இருப்பேன். வ இன்ன மௌஇதகுமுல் ஹவுல், நீங்கள் எல்லோரும் என்ன செய்யணும், ஹவுல் என்கிற அந்த தடாகத்துக்கிட்ட வருவீங்க. வ இன்னி வல்லாஹி ல அன்துர் இலா ஹவுலில் ஆன் மின் மகாமி ஹாதா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், நான் இந்த இடத்திலே இருந்து கொண்டு அந்த ஹவுதுல் கௌசரை நான் பார்க்கிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்கிறார்கள், பார்ப்பதை போன்று இருக்கிறது. வ இன்னி கத் உதீது மஃபாத்திஹ ஹஸாயினில் அர்த், இந்த பூமியினுடைய பொக்கிஷங்களுடைய திறவுகோள்கள் என்னுடைய கைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ் மஃபாத்திஹல் அர்த் வ இன்னி வல்லாஹி மா அகாஃபு அலைக்கும் அன் துஷ்ரிகு பஅதி, நான் உங்களுக்கு என்னுடைய மரணத்துக்கு பிறகு நீங்கள் எல்லாம் இணை வைப்பாளர்களாக மாறி விடுவீர்கள் என்று சொல்லி நான் பயப்படவில்லை. நான் எதுக்கு பயப்படுகிறேன்? வலாகின்னி அகாஃபு அலைக்கும் அத்துன்யா அன் தனாஃபசு கமா ஹலக மன் கான கப்லகும். இந்த உலக மோகங்கள் உங்களுக்கு திறந்து விடப்பட்டு அதிலே முழுமையாக நீங்கள் உங்களையே ஈடுபடுத்தி அல்லாஹ்வை மறந்த நிலையில வாழ்ந்து விடுவீர்களோ என்று நான் என்ன செய்கிறேன், பயப்படுகிறேன். இப்படி நடந்து கொண்டால் ஒருத்தருக்கு ஒருவர் அடிபட்டு நீங்க என்ன செய்வீர்கள், இறந்து போய் விடுவீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இந்த உலக ஆசாபாசங்களை விட்டு நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் தூர விலகி இருக்க வேண்டும், மறுமையினுடைய சிந்தனை எங்களுக்கு இருக்க வேண்டும் என்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல என்ன செய்றாங்க, எங்களுக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இந்த செய்தி உயிரோடு உள்ள சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, பிரியா விடைக்கான செய்திகளை முன்வைக்கிறாங்க. இது அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தினுடைய நெருக்கத்தை எங்களுக்கு சொல்லுதா இல்லையா, சொல்லுது என்கிற செய்தி நம்ம பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த ஐந்தாவது மபஹஸிலே எடுக்கப்பட்டிருக்கிற மிக முக்கியமான சில ஃபாய்தாக்கள், சிறப்புகளை அல்லது அதனுடைய பிரயோசனங்களை நாம் எப்படி பார்க்கிறோம் சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக மக்களில் அதிகமான இரக்கம் உள்ளவங்களா இருந்திருக்கிறாங்க. எந்த ஒரு செய்தியும் சொல்லாமல் போகக்கூடாது. நல்ல விஷயங்களாக இருந்தால் எத்தி வைப்பாங்க, தீய விஷயங்களாக இருந்தால் என்ன செஞ்சிருவாங்க, தடுக்கக்கூடிய ஆர்வம் உள்ளவங்களாக மக்களுடைய நலன் சார்ந்த விடயங்களில் என்ன செய்வாங்க, அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமுள்ளவராக இருந்திருக்கிறார்கள். வன் நுசுஹு லஹும் ஃபில் ஹயாத், இந்த உலக வாழ்க்கையில அதிகமான உபதேசங்களை செஞ்சிருக்கிறாங்க. வபாதல் மமாத், இப்படி என்ன செய்ய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த பாடத்தை இந்த ஹதீஸ்ல நம்ம என்ன செய்றோம், பார்க்கிறோம். இது முதலாவது. ரெண்டாவது நம்ம இறுதியாக பார்த்த செய்தி, பொதுவாக இணை வைப்புல இருந்து நம்ம என்ன செய்து விடுபட்டாக வேண்டும், ஒண்ணு. இரண்டாவதாக இந்த உலக ஆசாபாசங்கள், உலகத்திலே மூழ்கி ஈமான இழக்கின்ற அந்த நிலையை ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கடைசி கட்டத்தில் எச்சரிக்கையாக சஹாபாக்களுக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள் என்கிற செய்தியை நம்ம என்ன செய்றோம், பார்க்கிறோம். இதே ஐந்தாவது மபஹஸ் முடிந்திருக்கிறது. ஆறாவது மபஹஸ் 58வது பக்கம், பிதாயத்து மர்லிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நோயினுடைய ஆரம்பமும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொழுவிக்க ஏவியதும். அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, ஹஜ்ஜத்துல் வதாவில இருந்து துல்ஹஜ் மாசம் திரும்பி வர்றாங்க. வந்து மதீனாவில் என்ன செய்றாங்க, அந்த துல்ஹஜ் மாசத்தினுடைய எஞ்சி உள்ள நாட்கள் இருக்கிறாங்க. அதற்கு பிறகு முஹர்ரம் மாசம், சஃபர் மாசம், இப்படி என்ன செய்கிறது, கடந்து போகிறது. வஜஹஸ ஜெய்ஸ உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு, அந்த நேரத்துல தான் ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமையில ஒரு படையை என்ன செய்றாங்க, தயார்படுத்துறாங்க யுத்தத்துக்காக வேண்டி. ஃபபைனம அன்னாஸ் வலா தாலிக உப்துதிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஷக்வாஹு ஃபீ லயாலி பகீன் மின் சஃபர். சஃபர் மாசத்தினுடைய ஆரம்பத்துல என்ன செய்கிறது, அல்லது கடைசி பகுதியில ரசூலுல்லாஹ்வுடைய நோய் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதிகரிக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய நோய் படிப்படியாக என்ன செய்கிறது, அதிகரிக்கிறது. சிலர் சொல்கிறார்கள் சஃபர் மாசத்தினுடைய 20வது நாள், சிலர் சொல்கிறார்கள் 29வது நாள், இன்னும் சிலர் சொல்கிறார்கள் ரபியுல் அவ்வல் மாசமே ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செய்யுது, நோயினுடைய ஆரம்பம் வருகிறது என்று சில அறிவிப்புகளை நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நேரத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில நேரங்கள்ல அடிக்கடி ஃபாத்திமா நாயகிற வீட்டுக்கு போனாலோ அல்லது ஃபாத்திமா நாயகி ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வந்தாலோ என்ன செய்வாங்க, மகளை முத்தமிடுவாங்க. முத்தமிட்டு பக்கத்துல என்ன செய்வாங்க, உட்கார வைப்பாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி அவருடைய நோயுற்று இருக்கிற நேரத்துல, இந்த நேரத்துல என்ன செய்யறாங்க, ஆயிஷா நாயகிட்ட சொல்றாங்க, எனக்கு மிக கடுமையான தலைவலியாக இருக்கிறது, தலை வலியாக இருக்கிறது, தலை வேதனையாக இருக்கிறது. அப்ப அந்த நேரத்துல ஆயிஷா நாயகிக்கும் தலைவலியான நேரம் தான். ஆயிஷா நாயகிக்கும் தலைவலியாக இருக்கிற நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க, எனக்கும் தலைவேதனையாகத்தான் இருக்குது, கடுமையான ஒரு தலைவலிக்கு நான் அவதிப்படுகிறேன் என்று சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, இப்படி சொல்லிட்டு சொல்றாங்க, பல் அன வல்லாஹி ஆயிஷா வா ரஸா, அல்லாஹ் மீது சத்தியமாக ஆயிஷாவே எனக்கும் தலைவலியாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. காலத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சும்மா கால் வமா தர்ருகி லவ் முத்தி கப்லி ஃபகும்தி அலைகி ஃபகஃபன்துகி வஸல்லைது அலைகி வதஃபன்துகி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆயிஷாவை பார்த்து சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹா, நீ எனக்கு முன்னால நீ மரணித்தால் நான் உன்னை குளிப்பாட்டி, என் கையாலே குளிப்பாட்டி, உன்னை கஃனிட்டு, உன்னை நான் தொழுவித்து, என் கையாலே நான் உன்னை அடக்கம் செய்வேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை பார்த்து இந்த செய்தியை சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் உயிரோட உள்ளவங்களுக்கு பிரியாவிடைக்கான ஆரம்ப இந்த சமீட்சைகள் என்ன செய்யப்படுகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யப்படுகிறது, காட்டப்படுகிறது. இப்ப இந்த நேரத்துல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், நான் இதை பற்றி ஏனைய மனைவிமார்கள்ட்டையும் சொல்ல போறேன், ஏனைய மனைவிமார்கள்ட்டையும் சொல்ல போறேன்னு சொல்லி சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, சிரிக்கிறாங்க. தபஸ்ஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர் அதாவது உயிரோடு சமகாலத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, 9 மனைவிமார்கள் உயிரோடு இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த 9 மனைவிமார்கள்ல ஆயிஷா நாயகியை பத்தி தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப பாக்கி உள்ள 8 பேர்ட்ட என்ன செய்ய போறேன்னா இந்த செய்தியை போய் சொல்ல போறேன். இப்படி என்னை பார்த்து என்ன செஞ்சிருக்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் முதலாவது ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னாடி மரணிச்சா என்ன செய்வாங்க, குளிப்பாட்டுவாங்க, கஃன் இடுவாங்க, தொழுவிப்பாங்க, அடக்கம் இடுவாங்கன்னு சொல்லி இப்படி என்ன செய்றாங்க, என்ன பார்த்து சொல்லி இருக்கிறாரே என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தியை நான் ஏனைய மனைவிமார்கள்ட்டையும் சொல்ல போறேன் அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, புன்முறுவலாக சிரிக்கிறாங்க என்கிற செய்தியை நம்ம என்ன செய்றோம், சில வரலாற்று நூல்களையும் அதே போல அஹ்மது, இப்னு மாஜா, பைஹக்கி போன்ற ஹதீஸ் கிதாபுகளையும் நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாட்கள் போக போக மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹுடைய நோயும் அதிகமாக கடுமையாக வந்துட்டு, இந்த நேரத்தில் எல்லா மனைவிமார்களையும் மைமூனா ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு அழைக்கிறாங்க. அழைச்சிட்டு கேட்கிறாங்க, நீங்கள் எல்லாம் விரும்பினா நான் என்ன செஞ்சிடறேன், ஆயிஷாவுடைய வீட்டுல நான் இருந்துக்கிறேன் ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு சொன்ன நேரத்துல எல்லா மனைவிமார்களும் என்ன செய்றாங்க, அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹுடைய நோய் அதிகரிக்குது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய விருப்பத்துக்கு என்ன செய்யறாங்க, அவங்க மனைவிமார்கள் உடன்படுறாங்க. உடன்பட்டு தங்களுடைய பங்குகளை கூட என்ன செஞ்சிடறாங்க, விட்டு கொடுத்து பரவாயில்லை, நீங்க விரும்பிய மாதிரி என்ன செய்யலாம், ஆயிஷாவுடைய வீட்டுல ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுல நீங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், இருந்து கொள்ளலாம் என்கிற செய்தியை நம்ம யாரு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இந்த நேரத்துல பொதுவாக மைமுனா ரலியல்லாஹுடைய வீட்டில இருந்து வர்ற நேரத்துல ரெண்டு சஹாபாக்கள், அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இரண்டு நபித்தோழர்கள் நம்ம அப்படியே பிடிச்சி தூக்கிட்டு வர்ற மாதிரி வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய கால் விரல்கள் என்ன செய்கிறது, அப்படியே பூமியிலே தரைப்பட்டு கோடடித்துக் கொண்டே வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கடைசி கட்டத்துல மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டில இருந்து என்ன செய்யப்படுறாங்க, ஆயிஷா நாயுடைய வீட்டுக்கு வர்ற நேரத்துல என்ன செய்யறாங்க, இரண்டு சஹாபாக்கள் தாங்கிய நிலையில என்ன செய்யறாங்க, வந்து கொள்கிறார்கள் என்கிற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், ஹதீஸ் கிதாபுகள்ல பாக்குறோம். இந்த நேரத்துல நோயும் என்ன செஞ்சிருக்குது, அதிகரித்து விட்டது. இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்க சுமாராக 7 துருத்தி அளவிலான தண்ணீரை கொண்டு வாங்க, கொண்டு வந்து என்ன செய்யுங்க, எனக்கு ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா நான் மக்கள்கிட்ட போயிட்டு ஒப்பந்தத்தை நான் என்ன செய்ய போறேன், ஒப்பந்தம் வாங்க போகிறேன் என்று சொன்ன நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பெரிய ஒரு பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்துக்குள்ள என்ன செய்யறாங்க, உட்கார வச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, குளிப்பாட்டுகிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு என்ன செய்யப்படுறாங்க ரசூலுல்லாஹ். ஏன்னா கடுமையான கஷ்டம், தலைவலி, வேதனை, அப்ப இதுகளெல்லாம் குறைச்சு கொள்றதுக்காக வேண்டி என்ன செய்யப்படுறது, ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை இவங்க என்ன செய்யறாங்க, குளிப்பாட்டுகிறார்கள். கடைசியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, போதும் என்கிறாங்க. பிறகு மக்களுக்காக தொழுவிக்கிறதுக்காக வேண்டி செல்கிறார்கள். அங்கு போயிட்டு ஒரு உரையின் நிகழ்த்துகிறார்கள் என்கிற செய்தியை நம்ம என்ன செய்யறோம், புகாரி என்கிற ஹதீஸ் கிதாபில இந்த சம்பவத்தை பார்க்கிறோம். இப்படி போயிட்டு வந்ததுக்கு பிறகு இன்னும் சில நாட்கள் கடக்குது. கடந்ததுக்கு பிறகு இன்னும் அதிகமாக நோய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு, வந்த உடனே மக்கள் எல்லாம் சஹாபாக்கள் எல்லாம் பள்ளிவாசலுக்குள்ள உட்கார்ந்து ரசூலுல்லாஹ் தொழுவிக்க வருவாங்க, எப்ப வருவாங்கன்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, சல்லன்னாஸ், மக்கள் எல்லாம் தொழுதுட்டாங்களா? அப்ப சொல்லப்படுகிறது, இல்ல, அல்லாஹ்வின் தூதரே உங்களைத்தான் எதிர்பார்த்திருக்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லவுலி மாஅன் ஃபில் மிஹ்லப், அந்த மிஹ்லப் என்கிற பாத்திரத்துல தண்ணீரை வைங்க என்று சொன்ன உடனே தண்ணீர் வைக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? குளிக்கிறாங்க. குளிச்சு முடிஞ்சு எந்திரிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க, முடியாமல் அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்து விடுகிறார்கள். இப்படி ஒன்றுக்கு பல முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? தொழுவிச்சுட்டாங்களா? மக்கள்லாம் தொழுதுட்டாங்களா? இல்ல யா ரசூலுல்லாஹ், உங்களைத்தான் எதிர்பார்த்திருக்கிறார்கள். தண்ணீர் வைக்கப்படுகிறது, குளிக்கிறார்கள், பிறகு என்ன செய்யப்படுகிறது? மயக்கம் போட்டு விழுறாங்க. இப்படி பல முறை என்ன செய்யப்படுகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மயக்கம் போடுறாங்க, எந்திரிக்கிறாங்க, மயக்கம் போட்டு விழுறாங்க, எந்திரிக்கிறாங்கன்னு சொல்லி இப்படி கடைசி கட்டத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள இரண்டு சஹாபாக்கள் பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு போறாங்க. தூக்கிட்டு என்ன செய்யறது? தாங்கி கொண்டு போறாங்க. போற நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்யறாங்க? தொழுவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ரசூலுல்லாஹ்வை கண்ட உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பின்னுக்கு வர்றதுக்கு என்ன செய்யறாங்க? முயற்சி செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஆன்மீக தலைவராக இருக்கிறார். அப்ப இமாம், இதுக்கு முன்னாடி இமாமத் செஞ்ச அல்லாஹ்வுடைய தூதர் முன்ன வர்ற நேரத்துல என்ன செய்யறாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ட உடனே இவர் பின்னுக்கு வர்ற மாதிரி என்ன செய்யறாங்க? முயற்சி செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இல்ல அப்படியே நீங்க என்ன செய்யுங்க, இருந்த இடத்துல இருந்து தொழுவீங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இடது பக்கத்தில் அல்லது வலது பக்கத்தில் என்ன செய்யப்படுறாங்க? உட்கார வைக்கப்படுறாங்க. ரசூலுல்லாஹ் தொழுகிறாங்க. பிறகு அவருடைய தொழுகையை அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க? பின்தொடர்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தொழுகையை பின்னால் உள்ள சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க? பின்தொடர்கிறார்கள். ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு சவுண்ட் வராது. அப்ப சவுண்ட் வந்த சத்தத்தை அல்லாஹ் அக்பரோ சமி அல்லாஹு லிமன் ஹமீதாவோ சொல்றது யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க. அதை பின்தொடர்ந்து என்ன செய்வாங்க? பின்னுக்கு இருக்கிற சஹாபாக்கள் என்ன செய்கிறார்கள்? தொழுகிறார்கள் என்கிற செய்தியை நம்ம என்ன செய்யறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கடைசி அந்த கட்டத்துல நம்ம என்ன செய்யறோம்? பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இப்படி சில நாட்கள் அன்றிலிருந்து சில நாட்கள் என்ன செய்யறாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுவிக்கிறாங்க. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் பல நாட்களுக்கு பிறகு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொழுவிக்கிறதுக்கு பாங்கு சொல்ல சொல்லி என்ன செய்யப்படுகிறது? சொல்லப்படுகிறது. பிறகு பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் சஹாபாக்களும் தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் வருவார்கள் எதிர்பார்க்கிறாங்க. இந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஒருத்தர் பிடிச்சு அனுப்புறாங்க, அபூபக்கர்ட்ட சொல்லுங்க அவரை தொழுவிக்க சொல்லி. இமாமத் செய்ய சொல்ற யார? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா இமாமத் செய்யட்டும் அப்படின்னு சொன்ன நேரத்துல ஆயிஷா நாயகி சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தந்தை அபூபக்கர் ரஜுலுன் அசீஃபுன், ரொம்ப இலகிய மனசு உடைச்சவர். நீங்கள் நின்ற இடத்துல நின்று தொழுவிச்சால் அழுகையை தவிர வேறு எதுவுமே என்ன செய்யாது, பின்னால நிற்கக்கூடிய தொழுகையாளிகளுக்கு கேட்காது. எனவே அந்த அளவுக்கு மிக இலகுவான மனசு படைச்சவர், அழக்கூடியவராக இருப்பார் அப்படின்னு சொல்லி சொன்ன நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இல்லை, அபூபக்கர் தான் தொழுவிக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்யப்படுகிறது, தொழுவிக்க சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்றாங்க, தொழுவிக்கிறாங்க. பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவருடைய வலது பக்கம் அல்லது இடது பக்கத்துல உட்கார்றாங்க. இந்த செய்தியை ஆயிஷா நாயகி சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா நாயகியை பத்தி சொன்னாங்க. ஏண்டா ஆயிஷா நாயகி சொன்னது தந்தையை தொழுவிக்காம உமர் ரலியல்லாஹு தஆலா தொழுவிக்க சொல்லி, ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலான்ட்ட சொல்லி சொல்றாங்க, என்ன செய்யுங்க, உங்களோட தந்தையை தொழுவிக்க சொல்லி சொல்லுங்க என்று சொன்ன நேரத்துல அவங்க மறுத்துடுறாங்க. இந்த நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்ன குன்ன ல அன்துன்ன சவாஹிப யூசுஃபும், நீங்கள் எல்லாம் யூசுப் நபியுடைய தோழிகள் இருக்கிறாங்கல்ல, அந்த கையை அறுத்துக்கிட்டாங்க, யூசுப் நபியுடைய வரலாற்றை நீங்க படிச்சீங்களா, அது போல எல்லாம் நீங்க எல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இந்த தங்களுடைய மனைவிமார்கள்ல சிலரை பார்த்து என்ன செய்றாங்க, சொல்லுகிறார்கள் என்கிற செய்தியை நம்ம என்ன செய்றோம், பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அன்புக்குரியவர்களே, அப்ப இந்த செய்திகள் பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி கால பகுதியில நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளாக இந்த தலைப்பில் நம்ம என்ன செய்றோம், பார்க்கிறோம். இதுல இந்த பந்தியில இருந்து, இந்த பகுதியில இருந்து எடுக்கப்பட்டிருக்கிற மிக முக்கியமான பாயிண்ட்கள் என்னன்னு சொன்னா, முதலாவதாக நாங்கள் இந்த கபறுகளை நாங்கள் ஜியாரத் செய்யறது, கபறுகளை ஜியாரத் செய்யறது. இந்த கபறுகளை ஜியாரத் செய்யற நேரத்துல மிக முக்கியமான ரெண்டு விஷயத்தை நம்ம ஞாபகத்தை வச்சுக்கொள்ளணும். அதுக்காக வேண்டி பயணம் செய்து கபறுகளை என்ன செய்யக்கூடாது, நாங்க ஜியாரத்து பண்ணக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, அங்க போயிட்டு மார்க்கத்துக்கு முரணான சில புதுமையான விஷயங்களை என்ன செஞ்சிடக்கூடாது. நம்ம போறது அவங்களுக்கு துவா செய்யறதுக்கு, நம்ம போயிட்டு நீங்க எங்களுக்கு துவா செய்யுங்கன்னு சொல்லி சொல்லிடக்கூடாது. இதெல்லாம் மார்க்கத்துல மிக தடை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அம்சங்கள். இது அல்லாம இன்னைக்கு நீங்க பாருங்க, சில இடங்கள்ல நீங்க மதீனாவுக்கு நீங்க போனீங்கன்னு சொன்னா பக்கீக்குள்ள ஆரம்ப காலங்களில் 10-20 வருஷத்துக்கு முன்னாடி மையத்தோட போனீங்கன்னா உள்ள விடுவாங்க. அதுல சில சகோதரர்கள் பொதுவாக குறிப்பாக நாங்கள் கண்கூடாக பார்த்த செய்தியில பாகிஸ்தானை சார்ந்த சகோதரர்கள் இந்த சிகப்பு சால்வை இருக்கு இல்லையா, சால்வை கீழே போடுவாங்க. பக்கிங்கிற அந்த இடத்துல போட்டுட்டு அப்படி எடுக்கும் போதே அந்த சால்வையோடு சேர்த்து ஒரு புடி மண்ணை கொண்டு வந்துருவாங்க. இந்த மண் எங்க கொண்டு போறாங்க, பாகிஸ்தானுக்கு போக போகுது. சரிதானே? இதே மாதிரி ஒரு நிகழ்வு உங்களுக்கு தெரியும், உஹது மலைக்கு பக்கத்துல ஜபல் ருமாத்னு சொல்லி ஒரு சிறிய மலை குன்று ஒன்று இருக்குது. அங்க போய்த்து என்ன செய்யறது, அங்க உள்ள கற்களை கொண்டு போற ஆட்கள் இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, இது போன்ற விஷயங்களை எல்லாம் கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன செய்யுது, பிற்காலத்துல ஏற்கனவே இருக்கிற மாதிரி கல் மாதிரி கல்லு தான், ஏற்கனவே இருக்கிற மாதிரி மண்ணு தான் எங்கிறத நம்ம என்ன செய்யணும், சரியாக புரிந்து கொண்டு இந்த விஷயத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது, ஒரு கணவன் ஒரு மனைவியை குளிப்பாட்டவோ ஒரு மனைவி தன் கணவரை குளிப்பாட்டவோ மார்க்கத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அனுமதி இருக்கிறது. இது அல்லாம பிள்ளை ஆண் மகன் ஒரு தாயை குளிப்பாட்டலாமா? குளிப்பாட்ட முடியாது. ஒரு பெண் தன்னுடைய தந்தையை குளிப்பாட்டலாமா? குளிப்பாட்ட முடியாது. இது கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் உரியது என்கிறத நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். அடுத்தது, பல மனைவிமார்கள் இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்? அனுமதி கேட்கலாம். இந்த வீட்டுல நான் இருந்துக்க போறேன், கடைசி கட்டமா இருக்கு. ஆயிஷா நாயகிட்ட வீட்டுல ரசூல்லா இருக்கிறதுக்கு அனுமதி கேட்டாங்க இல்லையா? இது மாதிரி என்ன செய்யலாம், அனுமதி கேட்கலாம். சரி, அவங்க அனுமதி மறுத்துட்டா என்ன செய்யறது? சீட்டு போட்டுக் கொள்வாங்க. துண்டை போட்டு என்ன செஞ்சுறது, குலுக்கி யார பேர் வருதோ அவங்க வீட்டுக்கு என்ன செஞ்சிடுறது, போயிடுறது. ஆனா அந்த நிலையில இப்பெல்லாம் நான் நினைக்கிறேன் பெருசா யாருமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. சரிதானே? அப்ப இந்த வகையில அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முறையை என்ன செஞ்சிருக்கிறாங்க, கையாண்டிருக்கிறார்கள். இது ஒன்று. ரெண்டாவது, நாங்க மயக்கம் வர்ற நேரத்துல, இந்த மயக்கம் வர்ற நேரத்துல நம்ம என்ன செஞ்சு கொள்ளலாம்னு சொன்னா, குளிச்சு கொள்றதால எங்களுடைய மயக்க நிலை என்ன செஞ்சிடும், ஓரளவு குறையும். எந்திரிச்சு உடல்ல ஒரு வகையான உத்வேகத்தை நம்ம பார்க்கலாம், உற்சாகத்தை பார்க்கலாம். அதனூடாக நம்ம என்ன செய்யலாம், தொழுகையோ ஏனைய இபாதத்தான வணக்க வழிபாடுகளை செய்யறதுக்குரிய ஒரு தெம்பு என்ன செய்யும் எங்களுக்கு வரும்ங்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். இதுவும் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அதே போன்று உண்மையிலேயே சில பள்ளிவாசல்களில் இமாம்கள் நியமிக்கப்பட்டிருப்பாங்க. தவிர்க்க முடியாத காரணங்களால அவர் வர முடியாமல் போயிடலாம். அப்ப அவர் என்ன செய்யணும், அவருக்கு நம்பிக்கையான குர்ஆனை திறமையாக ஓத தெரிஞ்ச அறிவுல கூடியவரை பார்த்து என்ன செய்யணும், நீங்க எனக்கு பதிலாக இந்த இடத்துல தொழுவீங்க என்று சொல்லுவதற்கு மார்க்கத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அனுமதி இருக்கிறது. இதையும் நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு இந்த சமுதாயத்தினுடைய மிக முக்கியமான அடுத்த தலைவர்ங்கிறத ரசூலுல்லாஹ் சுட்டி காட்டிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா தான் என்ன அடுத்த தலைவரை யாருங்கிறதுக்கு என்ன செய்யுது, இந்த ஆன்மீக தலைவர் அந்த இமாமத் பதவி ரசூலுல்லாஹ் சுட்டி காட்டினது என்ன, அடுத்த தலைவராக அபூபக்கர் தான் என்ன செய்யப்பட போறார், நியமிக்க போகிறார் என்கிற சமீட்சையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த ஹதீஸ்ல எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போல சிலர் நம்ம புகழுவோம். புகழ்றது வந்து பொதுவாக உங்களுக்கு தெரியும், முகத்துல புகழ்றது மார்க்கத்துல தடை, அப்படியா? தடை தானே, தடை. ஆனா சஹாபாக்களை பொறுத்தவரை இதுல பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நீங்க தொழுவீங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்றாங்க, இல்ல நீங்க தான் எல்லாரையும் விட தகுதியானவர். இது புகழ்ச்சியாண்ட புகழ்ச்சி இல்ல.
இது அபூபக்கர் ரலியல்லாஹு புகழ்ச்சியாக என்ன செய்ய மாட்டாங்க, தன்னுடைய தகமையை சொல்றாங்களே தவிர நம்ம இன்னைக்கு பொதுவாக இருக்கிற தலைவர்மார்களை அல்லது அரசியல் தலைவர்களை புகழ்ந்து எல்லை மீறி போறோம் இல்லையா, இது மாதிரி ஒரு நிலை அல்ல. அப்ப இந்த நிலையை மாறி என்ன செய்கிறது, ஒருத்தருடைய உள்ளத்திலே பெருமை வராது, இது புகழ்ச்சியாக எடுத்துக்கொள்ள மாட்டாராக இருந்தால் அதை ஒரு அளவுக்கு நம்ம என்ன செய்யலாம், வரம்புக்குள்ள வச்சு கொண்டு நம்ம என்ன செய்யலாம், அந்த சில செய்திகளை சொல்லலாம் என்கிறதையும் என்ன செய்கிறது அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய நிகழ்வு எங்களுக்கு என்ன செய்யுது, எடுத்து சொல்லுது என்கிறத நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அடுத்தது ஆயிஷா நாயகியுடைய சிறப்பு. ஏனைய மனைவிமார்களை விட ஆயிஷா நாயகிக்கு என்று சொல்லி தனியான ஒரு சிறப்பு என்ன செஞ்சிருக்கிறது, ரசூலுல்லாஹ்விடத்துல இருந்திருக்கிறது. ஏன்னா ஆயிஷா நாயகி உங்களுக்கு தெரியும், ஹதீஸ்களை அறிவிச்ச பெண்கள்ல அதிகமான ஹதீஸ்களை அறிவிச்ச பெண் யார்? பெண்மணி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்கிறத நம்ம என்ன செய்றோம், பார்க்கிறோம். இதுவும் இந்த செய்தியில நம்ம என்ன செய்றோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டியதை நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக 73வது பக்கம். ஏன்னா குயிக்காக தான் இன்னும் நிறைய பகுதி இருக்கிறதால கொஞ்சம் டைமும் சிக்கலா இருக்குது. தொழுகை பருவா சரி, இப்போ அதில் என்ன இருக்குது, போதாது, டைம் போதாது. சரி, இப்போ இன்ஷா அல்லாஹ் சாப்பாட்டுக்குரிய தொழுகைக்குரிய டைம் நம்ம பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் இதனுடைய அடுத்த பகுதியை தொழுகை முடிஞ்சோன்னு இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கொள்வோம். சகனுக்கு 6 பேரா? ஒரு சகனுக்கு 6 பேரா?